நான் மூன் ஜுவல்லரிலேருந்து வசந்தி பேசுகிறேன். இன்றைக்கி உங்களுக்கு என்ன தகவல் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு என்னென்ன பொருள் யூஸ் பண்ண போகிறோமோ அந்த பொருளை அவங்களுக்கு இப்போ இன்றைக்கி காமிக்க போகிறேன். அதாவது ஒரு வயசுலேருந்து நீங்கள் ஒன் மந்த்லேருந்து ஒரு வயசு வரைக்கும் என்னென்ன திங்ஸ் யூஸ் பண்ணுவீங்களோ அது எல்லாமே நம்ம மூன் ஜுவல்லரியில் ஆர்டிகல்ஸ் எல்லாமே நம்ம கடையில் இருக்குது. அதை பற்றி நான் ஒவ்வொன்றா உங்கள்கிட்ட நான் காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், பால் சங்கு, குழந்தைங்களுக்கான பால் சங்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்லா இங்கே பாருங்க, இதெல்லாம் இதை வந்து குழந்தைங்களுக்கு பால் சங்கு நம்ம மருந்தாகவும் யூஸ் பண்ணுவோம். குழந்தைங்களுக்கு மருந்து கொடுத்து யூஸ் பண்ணுறதுக்கான பால் சங்கு நம்மள்கிட்ட இருக்குது. அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆம்பளை குழந்தையா இருந்துச்சுன்னா இங்கே பாருங்க, தண்டை, கால் தண்டை. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஜல் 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 ஜல்னு குழந்தைங்க காலை ஆட்டும் போது அழகாக இருக்கும். இந்த கொலுசு தண்டை பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பொம்பளை குழந்தைங்களுக்கு போடும்போது இந்த மாதிரி வளையல் போட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு எந்த விதமான கண் திருஷ்டி எதுவுமே இருக்காது. அதுக்காக இந்த கா வளையல் நம்ம யூஸ் பண்ணலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இது பாருங்க, காப்பு. பையன்கள் வந்து குழந்தைங்களுக்கான காப்பு கையிலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தை கால்லையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எந்த வித க கீறாது, ஒன்றுமே செய்யாது, சூப்பராக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அடுத்தது பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கான வளையல் பாருங்க, எவ்வளோ ஹார்ட் போட்டு இதை நீங்கள் கைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் அழகாக போடலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கான வளையல் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கண்டிஷ்டி இல்லாத பையன்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாயத்து, குட்டி தாயத்து எவ்வளோ அழகாக அம்சமாக இருக்குது பாருங்க. குட்டி தாயத்து நீங்கள் கொஞ்சம் பெருசாக தான் போடணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க இப்படியும் வாங்கி போடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு முத்து அருணா, இந்த பாருங்க கலராக ஃபினிஷிங்லாம் எப்படி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டாட் டாட்டு எனாமல் வச்சு அழகாக இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் பையன்களுக்குலாம் வந்து அருணா கொடி, இதுமாரி அருணா கொடி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் மூணு வருஷம் வரைக்குமே நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளை குழந்தைங்களுக்கு போடுறதுக்கான இந்த பாருங்க மாங்காய் காசு, இது பாருங்க சின்ன சின்ன சின்னதாக அழகழகாக இருக்கு பாருங்க. சரிங்களா? மாங்காய் காசு இதை வந்து ஆம்பளை குழந்தைங்களுக்கு அருணா கொடியில் போடுவாங்க. இதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஆறு மாசத்துல நீங்கள் சாப்பாடு ஊட்ட ஆரம்பிக்கும் போது கிண்ணத்தில் அழகாக இந்த வெள்ளி கிண்ணத்தில் குழந்தைங்களுக்கு நீங்கள் சாப்பாடு ஊட்டும் போது நம்ம சத்தான உணவு அவங்களுக்கு ஆகாரமாக போகும். இந்த பாருங்க கிண்ணங்கள் பாருங்க எவ்வளோ அழகான கிண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? ஃபினிஷிங்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அதுக்கு அழகான ஸ்பூன், இந்த பாருங்க ஸ்பூன். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க டம்ளர், இதில் குழந்தைங்களுக்கு வாட்ரு பால் எல்லாமே கொடுத்தீங்கன்னா சத்தான இதாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொலுசு, பாருங்க, கொலுசு ஜல் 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 ஜல்னு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கொலுசு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி கொலுசு, இதுமாரி கொலுசு கா காலில் போடும்போது குழந்தைங்க நடக்கும்போது ஜல் ஜல்னு அழகாக இருக்கும். காலில் கைகளை ஆட்டும் பொழுது இந்த கொலுசோட சத்தமே நம்மளுக்கு காதுக்கு இனிமையாக இருக்கும் நம்மளுக்கு. இதுமாரி கொலுசு. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம காது குத்தின உடனே டெய்லி யூஸ் பண்ணும்போது குழந்தைங்க ஸ்கூல் போகும்போது யூஸ் பண்ணலாம், வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், வெள்ளியில் எவ்வளோ அழகான தோடு. பார்க்கும்போது உங்களுக்கு டைமண்ட் தோடு மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக இது வந்து வெள்ளி தான், ஆனால் பார்க்கும்போது உங்களுக்கு டைமண்ட் மாதிரியே இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ குழந்தைங்க யூஸ் பண்ணுறதுக்கான அனைத்து பொருளுமே நம்ம MOON JEWELLERY கடையில் எல்லா வகையான பொருட்களும் உங்களுக்கு இருக்குது. அதனால் MOON JEWELLERYக்கு வாங்க. மூன் நிலவு எப்படி ஜொலிக்குதோ அது போல் உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லா பொருளும் நீங்கள் யூஸ் பண்ணி நிலவு போல் ஜொலிக்க வைங்க. வாழ்க வளமுடன்.